வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மம்தா கட்சியிலிருந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஒருத்தர் விலகியிருக்காரு. அவர் சொன்ன காரணம், இன்றைக்கி வந்து மம்தா ஆட்சியில் வந்து ஊழல் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இந்த மாணவி, மெடிக்கல் காலேஜ் மாணவி வழக்கில் வந்து துரிதமாக நடவடிக்கை, இப்போ எடுக்கிற நடவடிக்கை எடுத்திருந்தால், முன்னாடி எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். எனக்கு மனம் ஒப்புத்துக்கலை, அதனால் நான் ரிசைன் பண்ணுறேன், நான் டெல்லிக்கு போய் சந்தித்து கொடுக்க போகிறேன், அரசியலை விட்டு துறவரம் போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னது. இது ஒரு விஷயம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் அவர் குற்றம் சாட்டின உடனே டிஎம்சியிலேருந்து பேசின குணா குணால் கோஷ் அவர் வந்து சொல்கிறார், சில தகவல் சொல்கிறார். அதாவது என்னென்னா, அந்த ஜவஹர் சிர்கார் ரிசைன் பண்ணவர், அவர் வந்து ரொம்ப மரியாதையானவர், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. அவருக்கு சில வருத்தங்கள் கோபங்கள் இருக்கலாம், அந்த கோபங்கத்தில் நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம். அவர் ஒரு மரியாதையான நபர் அப்படிங்கிறதுனால அவரை பற்றி நாங்கள் எதுவும் விமர்சிக்க மாட்டோம். ஆனால் அங்கே அபிஷேக் பானர்ஜி, mamtabanerji தலைமையில் நாங்கள் அந்த எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க தொடர்ந்து பாடுபடுவோம் அப்படின்ட்டு ஒரு அறிக்கையில் முடிச்சிட்டார். சூப்பர். அதாவது அரசியலை தாண்டி இன்னைக்கு வந்து mamtabanerji இல்லை இல்லை அவர் துரோகி, நான் அவருக்கு வந்து இது ராஜ்யசபா வாய்ப்பு கொடுத்தேன், ஆனால் பார்த்தீங்களா அவர் வந்து எங்களையே திட்டிட்டு போகிறாரு அப்படின்னு கடும் சொல் சொல்லலை. இவ்வளவு நாளில் mamtabanerji சூப்பராக அரசியல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தடவை தான். அது என்னங்கிறத பின்னால் பார்ப்போம். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, அதாவது விகேஷ் போகத் உள்ளிட்ட ரெண்டு பேர் போய் congress இல் சேர்றாங்க. உடனே பிரின்ஸ் பூஷன் சொல்கிறார், எங்கே ஹரியானா ஹரியானாவில் ரெண்டு வில்லன்கள் இன்றைக்கி ஹரியானாவில் இருக்காங்க. ஒன்று விகேஷ் போகத், இன்னொரு இன்னொருத்தர் மல்யுத்த வீரருங்கிறார். விகேஷ் போகத்தை வந்து ஹரியானா மட்டுமில்லை இந்தியாவே கொண்டாடிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வில்லன், ஹரியானாவோட வில்லன் அப்படின்னு பிரின்ஸ் பூஷன் சொல்கிறது அந்த தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்? இன்றைக்கி தேர்தல் நடக்க போகிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வெண் ஒரு ஒரு பெண் வந்து போய் நூறு கிராம் கம்மியானதுனால தங்கப்பதக்கத்தை இழந்துட்டு ஒரு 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 மோசமான சூழ்நிலையில் இருக்காங்க. அந்த ஹரியானா மாநிலமும் சோகமாகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பொ அந்த பொண்ணை ஒரு வில்லி மாதிரி, அதாவது congress இல் சேர்ந்தா சேர்ந்த உடனே வில்லி மாதிரி சித்தரிக்கிறாங்கல்ல இந்த பிஜேபி அணுகுமுறை. இந்த ரெண்டு அணுகுமுறையும் கம்பேர் பண்ணுங்களேன். mamtabanerji அணுகுமுறை எப்படி இருக்குது, பிஜேபியோட அணுகுமுறை எப்படி இருக்குது? mamtabanerji சேதாரம் இல்லாமல் தப்பிச்சிட்டார். தன்னை எதிர்த்து தான் கட்சியை பற்றி விமர்சித்த ஒருத்தரை கூட அவர் மரியாதை மரியாதையானவர், நாங்கள் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம், அதோடு ஒதுங்கிட்டாங்க. அதுதான் புத்திசாலித்தனம். இந்த பக்கம் தேவையில்லாம பிரின்ஸ் பூஷன் பேசி வர பத்து ஓட்டையும் கெடுத்து விட்டுட்டு இருக்காரு. இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
திரிணாமுல் congress லேருந்து உங்களுக்கு தெரியும் ஜவஹர் சிர்கார் விலகிறார். அவர் ஏற்கனவே ஐஏஎஸ்ஸாக இருந்தவர், பிரச்சார பாரதியில் சிஇஓவாக இருந்தார். அவரை என்ன பண்ணுறாங்க, mamtabanerji அவர் திறமைக்கும் அவர் அனுபவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவரை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்குறாங்க. அவர் கட்சிக்காரராக இல்லை. இதுக்கே mamtabanerji நம்ம பாராட்டணும். எத்தனை பேர் இப்படி ஆக்குறாங்க? ஏன்னா மனசாட்சி உள்ள ஒருவர் தான் இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு வெகுண்டெழுந்து தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணுவார். அவர் நார்மல் அரசியல்வாதி இல்லை ஜவஹர் சிர்கார். உண்மையிலே பாராட்டணும். ஒருவேளை அவர் வந்து இல்லை இல்லை mamtabanerji ஆட்சி மோசம், இப்படி ஒரு அநியாய ஆட்சி நடக்குது, நான் பிஜேபிக்கு போகிறேன் அப்படின்னு போயிருந்தால் எல்லாரும் விமர்சிச்சு வச்சுருப்பாங்க. ஏன்பா இது யோக்கியம், இது மகா மட்டமான கட்சின்னா அதை விட கேடுகட்ட கட்சி அங்கே போயிருக்கேன்னு. ஆனால் ஜவஹர் சிர்கார் அப்படி பண்ணல. அவர் ரொம்ப தெளிவாக பிஜேபி திட்டிட்டு தான் இருக்கார். அவர் மம்தா கட்சிக்கு வந்தார். mamtabanerji கௌரவமான ராஜ்யசபா எம்பியை கொடுத்தார். அதுக்கே மம்தா பானர்ஜிக்கு ஒரு சல்யூட். நீங்கள் mamtabanerji ஆயிரம் விமர்சித்தாலும் இந்த மாதிரி ஆட்களுக்கும் உள்ள அடாப்ட் பண்ணுறாங்கல்ல, அதையும் தாண்டி அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஆர்ஜி கேர் மருத்துவமனை விஷயத்தில் ரொம்ப மனம் புண்பட்டு போச்சுங்க எனக்கு. ஏன்னா மக்கள் போராட்டம் வெடிப்பதற்கு முன்பே இதை தடுத்திருந்தால் இவ்வளோ சேதாரம் ஆயிருக்காது, இவ்வளோ கெட்ட பெயர் ஆயிருக்காது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எஜுகேஷன் மினிஸ்டர் சுகந்த சேகர் ராய் அவர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றினாங்க இடி. அதுவும் நம்ம ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர். அது மட்டும் இல்லாமல் சாதாரண கவுன்சிலர்களாக நான் பார்க்குறேன், அவங்கவுங்களாம் பல வீடுகள் வச்சுக்கிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் வச்சுக்கிட்டு பல நிலங்களை கவர்மெண்ட் இடத்துல ஆக்குப்பை பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து இந்த ஆட்சியில் சாமானியவர்களுக்கு ஒரு விடிவுகால் கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி நடக்கலை. பொதுவாக அரசியல்வாதிகள்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு அவர் எழுதுகிறார். அவர் எந்த இடத்துலையும் மம்தா பானர்ஜிங்கிற தனிநபர் சொத்து சேர்த்துட்டாரு, அபிஷேக் பானர்ஜி சொத்து சொத்து சேர்த்துட்டார் அப்படின்லாம் எழுதலை. அவர் அவர் பொதுவாக இந்த ஆட்சியில் வந்து நாசுக்காக எழுதுவாங்க அந்த மாதிரி எழுதியிருக்கார். இதை ரொம்ப நாசுக்காக mamtabanerji கையாண்டு விட்டார். அதுக்கு தான் அவர் பாராட்டு. அவர் எப்பயும் போல் மம்தா பானர்ஜின்னு என்ன பண்ணியிருப்பாங்க, உனக்கு நான் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்த உங்களுக்கு நான் ராஜ்யசபா கொடுத்தேன், நீங்கள் நன்றி கெட்டத்தனமாக இருக்கிறீர்கள் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அப்போ பக்குவம் ஆயிட்டாங்க. இப்போ இதுதான் சூப்பர் நடவடிக்கை. இப்போ இப்போ வந்து மேற்கு வங்காளத்தில் என்ன பேசப்படுதுன்னு நீங்கள் யார் வேணால் மேற்கு வங்காளத்தில் கேளுங்க. சார், இந்த ஆர்ஜி கேர் விஷயத்தை தேவையில்லாம பிஜேபி பெருசு பண்ணுது, அதான் mamtabanerji எல்லாத்துக்கும் தயாருன்னு சொல்லிட்டாங்க, சிபிஐயா தயாருன்னு தான் சொல்கிறாங்க. தேவையில்லாமல் யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க, யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்கன்னா ஆர்ஜே கேர் மருத்துவமனையோட ஓனருக்கும் மம்தாவுக்கு என்ன ஃப்ரெண்டா இல்லை கட்சிக்காரரா? அவர் ஒன்றுமே இல்லைங்க. கட்சிக்காரராக இருந்தால் அதனால பெரிய பிரச்சனை பிஜேபி கிளப்பியிருக்கும். அதனால் மம்தாவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு உறுதியாக இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் mamtabanerji செயல்பாடுகள் திருப்தி இல்லை. எடுத்த உடனே அதிரடி நடவடிக்கை எடுத்துருக்கணும், வேகமாக எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், டக்கு டக்கு டக்குன்னு பண்ணியிருக்கணும்.
இவ்வளோ நாள் கோட்டை விட்டுறக்கூடாது, அது எல்லாம் சொல்கிறாங்க. அதை உணர்ந்து தான் mamtabanerji அடக்கி வாசிக்கிறாங்க. இன்னொன்று, அந்த மக்களிடத்தில் என்ன ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னா, மோடியா மம்தாவானா மண்ணின் மைந்தர் அப்படிங்கிற முறையில் மம்தாவுக்கு ஒரு பெரிய பேர் இருக்குது. இப்போ இந்த ஜவஹர் சிர்கார் அவரும் மண்ணின் மைந்தர் தான், ஐஏஎஸ். அவரை ஏதாவது திட்டி இருந்ததுன்னா mamtabanerji வேறு மாதிரி ஆயிருக்கும். அதனால தான் உஷாரா குணால் கோஷ் டிஎம்சியோடைய தலைவர் அவர் என்ன சொல்லிட்டார், இல்லைங்க அவர் பெரியவர், நல்ல மனிதர், அவர் சொல்கிறத நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், ஆனால் பல கருத்துக்கள் எங்களுக்கு உடன்பாடு, சில கருத்துக்கள் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு அதோட பட்டும் படாமலும் பேசிட்டாங்க. இப்போ மம்தா பானர்ஜிக்கு ஒரு திரிணாமுல் congress எம்பி விலகிட்டார், மம்தா கட்சி கலகலத்து விட்டது, கண்டபடி மம்தாவை திட்டி விட்டார் அப்படின்னு எதிர்கட்சி யாரும் சொல்ல முடியாது. அதான் பிரச்சனை முடிச்சு விட்டாங்க. அந்த அம்மா வேற mamtabanerji ஈஸியாக முடிச்சுட்டாங்க. இப்போ என்ன லேட்டஸ்ட் தகவல் சொல்கிறாங்கன்னா, அவர் ரிசைனை வாங்கிக்கிட்டு அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்தோடனே அவரை சந்தித்து பரவாயில்ல இவ்வளோ நாள் நீங்கள் நல்லா எங்கள் கட்சிக்கு உழைச்சிங்கன்னு பாராட்டு வைக்க போகிறாங்களாம். அப்படி ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்குது அந்த அம்மா. இது ஒரு ரூட்டு. இந்த பக்கம் ஹரியானா விகே வினே வினேஷ் போகத்தும் நம்ம இன்னொருத்தரும் போய் மல்யுத்த வீரர் ரெண்டு பேரும் போய் congress இல் சேர்றாரு. எதுக்கு நம்ம இந்த விஷயத்தை சொல்லணும்னா, பிஜேபியும் நம்ம திருநாமலும் எப்படி இதை கையாளுறாங்கன்னு பாருங்கள். உடனே என்ன சொல்லியிருக்கணும் பிஜேபி, பரவாயில்லப்பா தங்கம் விளையாட போன ஒரு தங்க மங்கை, அவங்க அந்த அம்மா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க தங்கம் வாங்கலையேங்கிற வருத்தம் எங்களுக்கும் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் யாரையோ ஒருத்தர் பேச்சை கேட்டு congress இல் சேர்ந்துட்டாங்க. எங்களுடைய கட்சி தேசத்துக்காக உழைக்கும் கட்சி, எங்கிருந்தாலும் அந்த மகள் வாழ்க அப்படி தானே பிரின்ஸ் பூஷன் சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த பொம்பு அந்த அந்த பொண்ணு வில்லின்ட்டார். ஏற்கனவே அந்த ஊரில் பெரிய கோபம் ஓடிட்டு இருக்குது பிஜேபி மேலே. இப்போ தேவையில்லாமல் அவங்க தங்கமும் இழந்து வந்துட்டு இருக்காங்க. தங்கம் இழந்தது காரணம் நீங்கள் தாங்கிற மாதிரி பெரிய பேர் இருக்குது. பிரின்ஸ் பூஷன் திட்டமிட்டு சதி செஞ்சு தான் பண்ணுறாரு. இதற்கு மோடியும் உடந்த பிஜேபி எந்த மல்யுத்த வீராங்கனைகளும் மா தங்கம் வாங்கக்கூடாது, ஏன்னா தங்கம் வாங்குறதா இருந்தால் பிஜேபிக்கு அனுசரித்து போகணும், இது ஒரு பாடம் அப்படின்னு விளக்கிறதுக்காக திட்டமிட்டு தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் போயிட்டுருக்குது. இந்த நேரத்தில் அவங்க congress இல் சேரும்போது அப்படியே திருப்பி விடாமல் தேவையில்லாமல் வில்லின்னு சொல்லி இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக ஒரு பத்து பதினஞ்சு ஓட்டு வரும்ல ஹரியானாவில், அதையும் கெடுத்து விட்டுருக்காரு பிரின்ஸ் பூஷன். பிரின்ஸ் பூஷனை பேச வைக்கிறது யார் அப்படின்னா பிரின்ஸ் பூஷனே பேசுவார். ஏன்னா நிறையா பணம் வச்சுருக்காரு, வடகிழக்கு மாநிலங்களில் நிறைய பணத்தை செலவு பண்ணுறாரு, பிஜேபிக்கு அவர் தயவு தேவை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தன்னுடைய கட்சிக்காரராக தன்னுடைய தன்னை விமர்சிப்பவரையும் டேக்கல் பண்ணி கையாண்டு உயர்ந்து நிற்கிறார் மம்தா. தேவையில்லாமல் வம்பை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறது பிஜேபி. இன்னும் குறிப்பாக சொல்லணும், ஹரியானாவில் இப்போ என்ன நடக்குது? நீங்கள் ஹரியானாவில் எங்கே போய் கேட்டாலும் வினேஷ் போகத் மேலே ஒரு பெரிய ஒரு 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 எப்படி சொல்கிறது, பாசங்கிறத விட ஒரு அனுதாபம் இருக்குது. நாங்கள் அது இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, எப்பயுமே அனுதாபம் ஜெயிக்குங்க. ராஜீவ்காந்தி இறந்த உடனே இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ சீட்டு ஜெயலலிதா ஜெயிச்சு ஃபஸ்ட் அப்போ தான் ஆட்சிக்கு வராங்க, எப்படி ஜெயிச்சாங்கிறது ஊருக்கே தெரியும். எல்லாம் சரியானால திமுக காரங்களாம் ஓட்டு கேட்கவே போக முடியல, அந்த அளவுக்கு பெரிய ஆளை. இந்திரா காந்தி ச செத்த போது, ராஜீவ்காந்தி பெரிய அளவுக்கு வந்தபோது முத பிரதமர் ஆனார்ல, இப்போ எப்படி எப்படி ஜெயிச்சார்? சரியான அனுதாபலை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து உடம்பு சரியில்லாமல் அமெரிக்கா போனார்ல, அனுதாபலை. இப்போ இவர் நம்ம சந்திர நம்ம நாயுடு ஜெயிலில் வந்து வெளியில் வந்தோன்னா எவ்வளோ பெரிய மார்ஜினில் ஜெயிச்சார், அனுதாபலை. அனுதாபலை எப்பயுமே இருக்கும். சென்டிமெண்ட் வந்து இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆகுங்க, அது தெரியல பிஜேபிக்கு தெரியாமல் சென்டிமெண்ட்டை டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, ஹரியானாவில் ஒன்று ரெண்டு சீட்டு வாங்கணும்னு கூட நினச்சிருக்காங்க, எல்லாமே அவுட் ஆக போகுது, எழுதி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மம்தா கேச்சில் இன்னொருத்தர் பார்த்தா சேட்டர்ஜி, அவரும் ராஜ்யசபா எம்பி. அவர் வந்து எக்ஸ் தளத்தில் ஒன்று போடுறார். அதாவது வந்து இந்த ப இந்த பெண் அந்த ப பிரச்சனை, அந்த மருத்துவ மாணவி, அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி ஒன்று எக்ஸ் தளத்தில் போடுறார். போட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் டெலிட் பண்ணுறாரு. என்னென்னா உடனே டிஎம்சி ஆளுங்க அவர்கிட்ட பேசிட்டாங்களாம், உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நம்மகிட்ட பேசி தீர்த்துக்குவோம், எக்ஸ் தளத்தில் எதுவும் போடாதீங்க, mamtabanerji கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தரோம், பேசுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எந்த அளவுக்கு பிரச்சனையை தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து உண்மையிலே mamtabanerji ஆக்டிவிட்டி இப்போ கொஞ்ச நாள் இந்த மே இந்த மேட்டர் திருந்திட்டாங்களான்னு தெரியல. முதல்ல எப்பயும் ஆக்ரோஷமாக இருப்பாங்க, திறமையாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், தேச நலன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜியை வலிமைப்படுத்துவது நம்மளுடைய கடமையாக தான் நினைக்கிறேன். ஏன்னா மோடி அப்படிங்கிற ஒருவரை எதுக்க யார் வந்தாலும் அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இதாவது சின்ன பிரச்சனை, இவங்களால சின்னதான் ஆபத்து, மோடி மனித குலத்துக்கு ஆபத்தாக தான் பேசுகிறார். அதனால் வந்து நம்ம வந்து பிஜேபியை எந்த கேட்டகரியிலே கொண்டு வரக்கூடாது. ஏதாவது ஒன்று ரெண்டு நல்லது பண்ணால் பரவாயில்ல, எல்லாமே தீமைனா ஒன்று வேணாங்க. இந்த மகாவிஷ்ணு பேசுகிறது தப்புன்னு ஊருக்கே தெரியுது, அயோக்கியத்தனன்னு. ஹெச் ராஜா சூப்பராக இருக்கிறாரு, பிஜேபி கவுன்சிலர் வந்து நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காருன்னா எப்படிங்க அந்த தைரியம் வருது உங்களுக்கு? யார் இந்த தைரியத்தை கொடுக்கறது? அப்போ கடவுள், இந்து, பழைய புராணம், சனாதனம்னா எதை கண்ணு மூட்டை ஆதரவு தெரிவிப்பீங்க? ஆ அவர் அவர் லூஸ்தனமாக பேசிகிட்டு இருக்காரு அந்த ஆள், அதை எப்படி இவர் ஆதரிக்கிறாரு? மறுபடியும் சொல்கிறோம், இன்னும் ஒன்றும் புரியல. மந்திரம் கிந்திரம்லாம் போட்டால் நிறையா வரலாம். மந்திரம் போட்டு பிஜேபி தமிழ்நாட்டில் ஜெயிக்க வைக்க வேண்டியதானே? ஏதோ மந்திரம் போட்டு ஜெயிக்க வைக்க சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்சு எச் ராஜாவை போட்டதுனால சூப்பராக ஓடிட்டு இருக்குது பிஜேபியில், அருமையாக இருக்குதான், நமக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாடு பிஜேபி வீணாக போனால் அதை விட சந்தோஷம் என்ன? இந்திய பிஜேபி வீணாக போனாலும் நமக்கு சந்தோஷம்தான். பிஜேபி இந்தியாவிலேருந்து ஒரு எதிர்கட்சி இருக்குல்ல, அந்த அந்தஸ்து கூட இல்லாமல் இருந்தால் ரொம்ப சௌகரியமாக தான் இருக்கும். மற்றபடி இது வந்து மேற்கு வங்காள அரசியலில் இன்றைக்கி மம்தா கையாண்ட விதம் அனைவராலும் பாராட்டப்பட்டிருக்குது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் கவனமாக mamtabanerji இருந்திருக்கணுங்கிறது இதை காட்டுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.